ஹாய் நண்பர்களே, நம்ம வந்து சேல்ஸுக்கு நைட்டி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம ஒரு ஐம்பது நைட்டி தான் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திக் ரோஸ் கலர். அப்புறம் இது வந்து ஒரு கனகாமர கலர் சொல்லுவாங்கள்ல, ரெட்டு. ரெட்டுனா ரொம்ப திக்கு ரெட் இல்லாமல் லைட் கலரில் ரெட் ரெட் கலரில் இருக்குமோ அந்த கலர் இது. இது ஜிப்பு வச்ச நைட்டி. அப்புறம் வந்து இது வந்து நெக்கு மாடல். கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காட்டன் கிளாத்து, பியூர் காட்டன். இது வந்து பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா குவாலிட்டியான நைட்டி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்பு மாடல்லே இருக்குது நண்பர்களே. இந்த நைட்டி வந்து இது வந்து ஒரு லபாப்பழ கலர் நைட்டி, டாப் மாடலில் இருக்கும். இங்கனக்குள்ளே மட்டும் கொஞ்சம் சுருக்கு வந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லாரும் அந்த மாதிரி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இப்போ வந்திருக்கு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது க்ரீன் கலர், இது டைட்டானிக் மாடல். சில பேர் இந்த மாதிரியும் விரும்புவாங்க, அதனால் சரின்னு இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து க்ரீன் கலர், எனக்கு க்ரீன் கலர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா my colour, தெரியுதா? My colour cloth ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட், நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுவும் ஜிப்பு வச்ச மாடல் தான். அப்புறம் வந்து இது வந்து அரக்கு கலர், மெரூன் கலர் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இது ஒரு லைட் அரக்கு கலரு. இது ஜிப்பு வச்ச மாடல், இது ஒரு மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர் சொல்லுவாங்கள்ல அந்த கலர். அப்புறம் வந்து இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது என்ன கலரு அப்படின்னு எனக்கே சொல்ல தெரியல. இந்த கலர்லாம் கிடைக்காது. இது ஒரு டிசைன், ஒவ்வொரு இதில் ஒவ்வொரு மாடல் வரும் ஒவ்வொரு நைட்டியில். அப்புறம் இது டைட்டானிக்கில். இப்போதைக்கு நான் கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நைட்டி எதுவும் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும் எடுத்துகிட்டு வந்தோம்.
அது இல்லாமல் நமக்கு டைமிங்கும் இல்லை. டைம் இல்லாதனால நம்ம லேட்டாக போனதுனால நைட்டி மட்டும் தான் எடுக்க முடிஞ்சது. சாரி அதெல்லாம் அந்த மாதிரி எடுக்க முடியல. இந்த வாரம் போய் தான் எடுக்கணும். இதுவும் அந்த டாப் மாடல் உள்ள நைட்டி தான். நேற்று ஒரு பத்து நைட்டி விற்றுட்டு. இந்த கலர் வந்து இது வந்து காலர் மாடல். காலர் நெக் வந்து காலரில் இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது நண்பர்களே. இதுவும் காலர் தான். இதுவும் காலர், ரோஸ் கலர். இது வந்து பிங்க் கலர். அப்புறம் இது ஒரு க்ரீன் கலர். நான் வந்து மெரூன் கலரில் தான் நண்பர்களே நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுதான் விரும்புகிறாங்க. அதனால் இது வந்து ஆனியன் கலர். இது வந்து ரோஸ் கலர்லேயே ஒரு லைட் ரோஸ் கலர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பீரிடா தம்பி. இது வந்து எலாஸ்டிக் வச்ச நைட்டி. நம்ம எடுத்துகிட்டு வந்த உடனே நேற்று ஒரு சாரி ஃப்ரெண்ட்ஸ் ஐம்பது சொன்ன அறுபது அறுபது அறுபத்தி ரெண்டு நைட்டி எடுத்துகிட்டு இருந்தோம். அதில் ஒரு பத்து நைட்டிக்கு மேலே போயிட்டு நமக்கு ஒரு பத்து நைட்டி நேற்று விற்றுருச்சு. எலாஸ்டிக்லேயே இது. இது எல்லாம் எலாஸ்டிக் ப்ளூ கலரில். இது திக்கு நேவி கலர். இது ஒரு neck model, light green green இது வந்து இது வந்து ஒரு லைட் லவ்வா பழ கலர்.
அடுக்கி வை தம்பி. இதில் நான் காட்டின கலர்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் நண்பர்களே. வீட்டில் சும்மா இருக்கிறவங்க இந்த மாதிரி எடுத்து சேல்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு நல்ல லாபம் கிடைக்கிது, எனக்கு கிடைக்கிது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம யாருக்கிட்டேயுமே கடன் வாங்க வேண்டியது இருக்காது. இந்த மாதிரி தொழில் பண்ணுறது வந்து ரொம்ப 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 நமக்கு நல்லது. யார்கிட்டையும் போய் நம்ம நிற்க வேண்டியதே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கம்மியாகவே எடுங்க, ரொம்ப எடுக்கணுன்றதே கிடையாது. முதல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மட்டும் எடுங்க. எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதோ அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கும். அப்புறம் அதை வச்சே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேறி வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்படி தான் இது வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம எடுத்தோடனே அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் குறைந்த லாபத்துக்கே நம்ம விற்றோம் அப்படின்னா நம்மக்கிட்ட மக்கள் விரும்பி நம்மக்கிட்டே வந்து எடுப்பாங்க, அவங்களே வந்து கேட்பாங்க. என்கிட்ட அப்படி தான் இப்போ கேட்டாங்க. நைட்டி எல்லாமே என்கிட்ட நான் வந்து இப்போ வந்து கம்மியாக எடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் நூறு நைட்டி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது எல்லாமே எனக்கு சேல்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ நான் ஒரு அறுபத்தி ரெண்டு நைட்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் சேரீ எடுக்கணுன்றதுக்காக வேண்டி இதை மட்டும்தான் எடுத்தேன். நான் வேலைக்கு போயிட்டு வந்து நான் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேலைக்கு போகல அப்படின்னா இதை வந்து நீங்கள் பண்ணீங்க, ஆன்லைன்லையுமே நீங்கள் பண்ணலாம். பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே பிக்கப் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கலர் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். Okay bye. Okay bye bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.